ஓம் சாந்தி. आप संपन्न व कर्मातीत बनने की धुन लगाओ. இப்போது நிறைந்தவராகவும் கர்மாதீத நிலையுடையவராகவும் ஆவதற்கான ஆர்வத்தோடு செயல்படுங்கள். जैसे बाप के लिए सबके मुख से एक ही आवाज़ निकलती है, मेरा बाबा. தந்தைக்காக அனைவரது வாயிலிருந்தும் ஒரு வார்த்தை தான் வருகிறது, அது என்னுடைய பாபா என்பதுதான். ऐसे आप हर श्रेष्ठ आत्मा के प्रति ये भावना हो, महसूसता हो. அவ்வாறே உயர்ந்த ஆத்மாக்களாகிய உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் பிறர் இவ்வாறே தன்னுடையவர்கள் என்று அனுபவம் செய்ய வேண்டும். அந்த பாவனை அவர்களுக்கு ஏற்பட வேண்டும். ஹரேக் சே மேரே பன் கி வாசனா ஆயே. உங்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் பிறருக்கு இவர்கள் என்னுடையவர்கள் என்ற உணர்வு ஏற்பட வேண்டும். हर एक समझे कि ये मेरे शुभ चिंतक सहयोगी सेवा के साथी हैं. इसको कहा जाता है बाप समान कर्मातीत स्टेज के तख्त नशीन. ஒவ்வொருவரும் இவர்கள் என்னுடைய சுப சிந்தனையாளர்கள், இவர்கள் எனக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், எனது காரியங்களில் இவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள் என்று அனுபவமாக வேண்டும். இந்த நிலையைத்தான் தந்தைக்கு சமமான கர்மாதீத நிலையின் சிம்மாசனதாரி என்று கூறப்படுகிறது. ஓம் சாந்தி.